மின்சாரம் தாக்கி உயிரிழந்த மாணவனின் உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி இழப்பீடு தொகையை அமைச்சர் மாவட்ட ஆட்சியர் வழங்கினர்.
முதலமைச்சர் வழங்கிய 5 லட்சம் ரூபாய் காசோலையோடு எனது சார்பில் ஒரு 2 லட்சம் ரூபாயும், அதே போல் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமசாமி அவர்களுடைய சார்பில் 2 லட்சம் ரூபாயும் என்று ஆக 9 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே சாக்கோட்டை ஒன்றியம் பொய்யாவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கைலாசம் வளர்மதி தம்பதியின் மகன் சக்தி சோமையா நேற்று பள்ளியில் மின்சாரம் தாக்கியதில் பள்ளியிலேயே மரணமடைந்தார். தற்போது அவரது உடல் காரைக்குடி அரசு மருத்துவமனையில் உடற்கூராய்வுக்காக வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று தமிழக முதல்வர் பொது நிவாரண நிதியில் இருந்து 5 லட்சம் ரூபாய் அறிவித்திருந்தார். மேலும் பள்ளி தலைமை ஆசிரியர் கணேசன் மற்றும் வகுப்பாசிரியர் பாண்டிமுருகன் ஆகிய இருவரை பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலுமுத்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் சம்பவ இடத்திற்கு மாவட்ட ஆட்சியர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, Karaikudi சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KR Ramasamy ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். கிராம மக்களிடையே சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அரசு சார்பாக ரூபாய் 5 லட்சமும், அமைச்சர் பெரியகருப்பன் சார்பில் ரூபாய் 2 லட்சம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KR ராமசாமியின் சார்பாக ரூபாய் 2 லட்சம் என மொத்தம் 9 லட்சம் ரூபாயும் அரசு வேலை கண்டிப்பாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதால் மாணவனின் உடலை வாங்க பெற்றோர், உறவினர்கள், கிராம மக்கள் சம்மதம் தெரிவித்தனர். அதன் பிறகு மாணவனின் உடலுக்கு அமைச்சர் KR Periyakaruppan மற்றும் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். அதன்பின் மாணவனின் உடல் அவரது சொந்த ஊருக்கு அடக்கம் செய்வதற்காக கொண்டு செல்லப்பட்டது.
இன்னும் அந்த குடும்பத்திற்கு என்ன உதவிகள் தேவையாக இருந்தாலும் அரசின் சார்பிலும் எங்களது தனிப்பட்ட முறையிலும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், பள்ளி ஆசிரியர்கள் வந்து பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்களா சார்?
சரி சரி.
ரெண்டு ஆசிரியர்கள் வந்து
ஆமாம், அதாவது இந்த
இல்லை, அதை ஏங்க இப்போ இந்த நேரத்தில் இதில்?
சம்பவம் நடந்தது ஒரு பள்ளி வகுப்பறையில் நடந்த காரணத்தால் அந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர் தற்போது துறை ரீதியாக இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். உரிய விசாரணைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். விசாரணையின் அறிக்கை முழுமையாக வந்த பிறகு இன்னும் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
சார், வகுப்பறையில் வந்து ட்ரிப்பர் கூட இல்லாமல் இருக்கே சார்.
அந்த குடும்பத்துக்கு வந்து சார் அந்த குடும்பத்துக்கு வந்து எதுவும் வேலை வாய்ப்பு வந்து எதுவும் ஏற்படுத்தப்பட்டிருக்கா சார்?
இங்கே வந்துட்டு ஸ்மால் கிளாஸில் வந்துட்டு ஒரு கிளாஸ் ரூமில் ட்ரிப்பர் கூட.
அந்த குடும்பத்துக்கு வந்து ஏதாவது வேலை வாய்ப்பு?
அதெல்லாம் அவர் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அதையும் நாங்கள் நிறைவேற்றி தருவதாக சொல்லியிருக்கோம்.
சார், இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் இருக்கிறது பள்ளியில் உட்கமைப்பு.
இதுவே நடந்திருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கம். எதிர்காலத்திலும் இது மாதிரி இதெல்லாம் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதில் என்னதான் கண்ணும் கருத்துமாக இருந்தாலும் கவனமாக இருந்தாலும் பல ஆயிரக்கணக்கான பள்ளிகள் இருக்கின்ற இடங்களில், ஆயிரக்கணக்கான அரசு அலுவலகங்கள் இருக்கிற இடங்களில் ஏதோ இங்கொன்றும் அங்கொன்றும் ஏற்பட்டிருப்பது அந்த வகையில் இந்த சம்பவம் வருத்தத்தறியது. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக அனைத்து பள்ளிகளிலும் இப்பொழுது இந்த மின்கசிவு ஏற்பட்டதைப் போல வேறு எங்கும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அனைத்து பள்ளிகளிலும் அந்த மின் இணைப்புகளை எல்லாம் இப்பொழுது சரி செய்வதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்.
Okay sir.